வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கக்கூடிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கிராம சபை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வகையான கூட்டப்பொருள்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அஜெண்டா என்று சொல்லக்கூடியவை. அவைகளை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அனுப்புனர் ப பொன்னையா, இ ஆ ப, இயக்குனர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், பனகல் மாளிகை, சைதாப்பேட்டை, சென்னை பதினைந்து. பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் வச்சுருக்கிறாங்க. அதில் சென்னையை மட்டும் நீக்கிட்டாங்க. இதில் பார்வையில் பார்த்தீங்கன்னா ஏழு வகையான அரசாணைகள், சுற்றறிக்கைகள்லாம் இணைச்சிருக்காங்க. அதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த பதினைந்தாம் தேதி இந்த கூட்டப்பொருள் நடக்க இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பங்கு என்னென்னா காலையில் பதினோரு மணிக்கு அதை நடத்த வேண்டும். அனைத்து உறுப்பினர்களும் அதில் கலந்து கொள்ள வேண்டும். அவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் மூலியமாக, அதாவது கைபேசி செயலி மூலமாக தயார் செய்யப்பட்டு அதை வந்து மேலிடத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே ஒரு வீடியோவை நான் பதிவு செய்திருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நகல் பார்த்தீங்கன்னா ஒன்று, அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, தலைமைச் செயலகம், சென்னை ஒன்பது. ரெண்டு, மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், சென்னை முப்பத்தி நாலு. மூணு, கூடுதல் ஆட்சியர், திட்ட இயக்குனர், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை, அனைத்து மாவட்டங்கள். நாலு, திட்ட இயக்குனர், மகளிர் திட்டம், அனைத்து மாவட்டங்கள். உதவி இயக்குனர், ஊராட்சிகள், அனைத்து மாவட்டங்கள், தக்க நடவடிக்கைக்காக அப்படின்னு சொல்லிட்டு நகல் போட்டு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. கிராம சபை கூட்டத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் விவரங்களை பார்ப்போம். பொருள் ஒன்று, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். கிராம ஊராட்சிகளில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கை படிவம் முப்பது மற்றும் இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெறுதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட பணிகள் விவரம், வரிசை எண், திட்டத்தின் பெயர், பணியின் பெயர், மதிப்பீட்டு ரூபாய், தற்போதைய நிலை. பொருள் ரெண்டு, கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. கிராம ஊராட்சியின் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெறுதல். பொருள் மூணு, தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது குறித்து விவாதித்தல். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை சுத்தம் செய்தல், பிரதி மாதம் ஐந்தாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி. ரெண்டில் பார்த்தீங்கன்னா தகுந்த அளவு குளோரின் கலந்து குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். பொருள் நாலு, இணைய வழி வரி செலுத்தும் சேவை. அதில் ஒன்று, கிராம ஊராட்சிகளில் இணைய வழியில் ஊராட்சிக்கான வரி மற்றும் கட்டணங்கள் செலுத்த W W W dot V P tax dot T N R D dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் தங்களின் வீட்டு வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி மற்றும் இதர வரியில்லா கட்டணங்களை இணைய வழியில் எளிதாக செலுத்த இயலும். அதில் ரெண்டாவது பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊராட்சிகளில் வசிக்கும் மக்கள் தங்களின் வரியினை செலுத்துவதற்கு தங்களின் கேட்பு எண் அல்லது கைபேசி எண்ணையும் கொண்டு எளிதான கேட்பு விவரங்களை பெற இயலும். மூணாவது பாயிண்ட்டாக பார்த்தீங்கன்னா, இந்த தளத்தில் பொதுமக்கள் தங்களின் வங்கி அட்டைகள், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அல்லது யூபிஐ இணைய வங்கி சேவை, இன்டர்நெட் பேங்கிங் ஆகியவை மூலம் ஊராட்சிக்கான வரி மற்றும் கட்டணங்களை எளிதாக செலுத்தலாம். நான்காவதாக சொல்லப்பட்டது, மேலும் ஊராட்சி அலுவலகத்தில் உள்ள கணினி சேவையின் மூலம் அல்லது ஒவ்வொரு ஊராட்சிக்கு வழங்கப்பட்டுள்ள கையடக்க கருவி பிஓஎஸ் டிவைஸ் மூலம் ஊராட்சிக்கான வரி மற்றும் கட்டணங்களை செலுத்தலாம் என்கின்ற விவரத்தை கிராம சபையின் முன் வைத்தல். பொருள் ஐந்து, இணைய வழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்குதல். அதில் ரெண்டு பிரிவு இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஊரக பகுதிகளில் உள்ள மக்கள் தங்களின் மனை மனைப்பிரிவு கட்டடங்களுக்கு எளிதாக இணைய வழியில் அனுமதி பெற தமிழ்நாடு அரசு W W W dot online P P A dot T N dot G O V dot I N என்ற ஒற்றை சாளர தளத்தை உருவாக்கியுள்ளது. ரெண்டாவது பாயிண்டாக பார்த்தீங்கன்னா, இதன் மூலம் ஊரக மக்கள் தங்களின் மனைப்பிரிவு விண்ணப்பங்கள், குடியிருப்பு கட்டட விண்ணப்பங்கள், வணிக கட்டடங்களுக்கான வரைபட அனுமதி, தொழிற்சாலைகளுக்கான கட்டட வரைபட அனுமதி ஆகியவற்றையும் எளிதாக விண்ணப்பித்து நகர் ஊரமைப்புத்துறை மற்றும் கிராம ஊராட்சியின் அனுமதியை எளிதாக பெற முடியும். மேலும் இதற்கான கட்டணங்கள் அனைத்தும் இணைய வழியிலேயே செலுத்த முடியும் என்ற விவரத்தை கிராம சபையின் முன் வைத்தல். பொருள் ஆறு, சுயசான்றின் அடிப்படையில் குடியிருப்பு கட்டடங்களுக்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்குதல், செல்ஃப் சர்டிபிகேட். ஊரக பகுதிகளில் ஒற்றை சாளர முறையில் சுயசான்றை அடிப்படையாக கொண்டு கட்டட அனுமதி பெறும் வகையில் ஒருங்கிணைக்கப்பட்ட நடைமுறையில் தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு குறைவான மனைப்பரப்பில் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி வரை தரைத்தளம் அல்லது தரை மற்றும் மேல்தளம் கொண்ட இரண்டு குடியிருப்பு வரை உள்ள குடியிருப்பு கட்டிடங்களுக்கு ஒற்றை சாளர முறையில் சுயசான்றின் அடிப்படையில் உடனடி அனுமதி வழங்கப்படும். இந்த சுயசான்று முறையில் பின்வரும் மேம்பாடுகள் உள்ளன. அவை ஐந்து. அதை பற்றி பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, குடியிருப்பு கட்டட திட்ட அனுமதியை பெறுவதற்கான விண்ணப்பம் மற்றும் நடைமுறையை எளிமைப்படுத்துதல். ரெண்டு, கட்டட திட்ட அனுமதியை பெறுவதில் ஏற்படும் தாமதங்களை தவிர்த்தல். மூணு, கட்டட திட்ட அனுமதிக்கான கட்டணத்தை செலுத்துவதை எளிதாக்குதல். நாலு, ஒப்புதலுக்கு பிந்தைய ஆய்வுகள் மேற்கொள்ளுதல். ஐந்து, கட்டட திட்ட அனுமதியை பெறுவதில் இடைத்தரகர்களை தவிர்த்தல் மற்றும் மக்கள் நேரடியாக விண்ணப்பித்து சுயசான்று மூலம் அனுமதி பெறுதல். பின்வரும் ஐந்து முக்கிய ஆவணங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் சுயசான்று கட்டட அனுமதி பெறுவதற்கான செயல்முறை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. ஒன்று, பதிவு செய்யப்பட்ட கட்டிட வல்லுநரால் கையொப்பமிடப்பட்ட திட்ட வரைபடம் பிடிஎஃப் வடிவத்தில். ரெண்டு, விண்ணப்பதாரர் பெயரில் பதிவு செய்யப்பட்ட விற்பனை பத்திரம். மூணு, விண்ணப்பதாரரின் பெயரில் பட்டா. நாலு, அங்கீகரிக்கப்பட்ட மனைப்பிரிவு ஆவணம். ஐந்து, தல புகைப்படம். சுயசான்று கட்டட அனுமதி வழங்கிடும் பொருட்டு ஊராட்சிகளை வகைப்பாடு செய்து பின்வருமாறு கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சுயசான்று முறையில் ஒற்றை சாளர தளத்தில் கட்டட வரைபட அனுமதி கட்டண விபரம். வகைப்பாடு வகைப்பாடு விபரம். ஒரு சதுர அடிக்கான கட்டண ரூபாயில். ஆ நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள ஊராட்சிகள் சென்னை பெருநகர ஊராட்சி குழும எல்லைக்கு உட்பட்டவை இருபத்தி ஏழு ரூபாய். ஆ நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள ஊராட்சிகள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும ஊராட்சிகள் அல்லாதவை இருபத்தி ஐந்து ரூபாய். இ சென்னை பெருநகர வளர்ச்சி குழும எல்லைக்குட்பட்ட இதர ஊராட்சிகள் இருபத்தி ரெண்டு ரூபாய். இ மேற்குறிப்பிட்டுள்ள வகைப்பாடுக்குள் இல்லாத இதர ஊராட்சிகள் பதினைந்து ரூபாய். குறிப்பு: அந்தந்த ஊராட்சிக்கான கட்டணத்தை மட்டும் கிராம சபையில் குறிப்பிடவும். மேற்படி கட்டணமானது கட்டட தொழிலாளர் நல நிதி நீங்கலாகும். மேற்படி சுயசான்றின் அடிப்படையில் கட்டட அனுமதி பெறும் வழிவகை கிராம சபைக்கு முன்வைத்தல். பொருள் ஏழு. தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு T N pass T N P A S S. தமிழ்நாட்டில் உள்ள கிராம ஊராட்சிகளில் பதினோரு வகையான வங்கி கணக்குகள் பி எஃப் எம் எஸ் மூலம் இயங்கி வந்தன. தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு டிஎன் பாஸ் கிராம ஊராட்சிகளின் நிதி பரிவர்த்தனைகளை எளிமைப்படுத்திட அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் கிராம ஊராட்சிகளின் கணக்குகளை கையாளுதல் ஒரே செயலியின் மூலம் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதால் கிராம ஊராட்சிகளின் விரைவான பரிவர்த்தனைகள் மற்றும் சேவைகள் வழங்க உதவுகின்றது என்கின்ற விபரம் கிராம சபைக்கு முன் வைத்தல். பொருள் எட்டு. தமிழ்நாடு உயிரி பல்வகைமை வாரியம் உயிரி பல்வகைமை மேலாண்மை குழு. இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான புள்ளி விவரங்கள் உள்ளது. அதில் ஒன்று, உயிரி பல்வகைமை மேலாண்மை குழுக்களின் பிஎம்சி செயல்பாட்டை உறுதி செய்தல். ரெண்டு, மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை பிஎம்சி கூட்டத்தை தவறாமல் நடத்தி அதில் உயிரி பல்வகைமை பாதுகாத்தல் மற்றும் அதன் நிலையான பயன்பாடு குறித்து விவாதங்கள் மேற்கொண்டு கூட்ட நடவடிக்கை குறிப்புகளை தமிழ்நாடு உயிரி பல்வகைமை வாரியத்திற்கு நோடல் அலுவலர் மூலம் அனுப்பி வைத்தல். மூணு, உயிரி பல்வகைமை மேலாண்மை குழுக்களின் பிஎம்சி எல்லைக்குள் உயிர் வளங்களின் பயன்பாடு மற்றும் சேகரம் செய்யப்படும் விவரங்களை பதிவு செய்தல். நாலு, உயிரி பல்வகைமை சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு பிரிவு நாற்பத்தி ஒன்று உட்பிரிவு மூணின்படி உயிர் வளங்களை வெளி ஆட்கள் வணிக நோக்கத்திற்காக சேகரம் செய்யும் பட்சத்தில் அதற்கு உயிரி பல்வகைமை மேலாண்மை குழுக்கள் ஒரு கட்டணம் வசூல் செய்தல்.
ஐந்து. மாவட்ட ஒருங்கிணைப்பு அலுவலர் பிஎம்சி, வனத்துறை மாவட்ட வன அலுவலர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை உதவி இயக்குனர், ஊராட்சிகள். பொருள் ஒன்பது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். பொருள் ஒன்பது ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதித்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வரிசை எண், உருவாக்கப்பட்ட மனித சக்தி நாட்கள், மேற்கொள்ளப்பட்ட செலவினம் ஒன்று ரெண்டு மூணு காலம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல மீதி உள்ள விஷயங்களை பூர்த்தி செய்யப்பட்டு வைக்கப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொருள் ஒன்பது ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பணி தொகுப்பில் செல்ஃப் ஆஃப் ப்ராஜெக்ட் கூடுதலாக சேர்க்க வேண்டிய பணிகளின் விவரம் கிராம சபையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பித்தல். பொருள் ஒன்பது இ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தனிநபர் சொத்து உருவாக்கும் பணிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள புதிய பயனாளிகளின் பட்டியல் கிராம சபையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பித்தல். பொருள் பத்து தூய்மை பாரத இயக்கம் ஊரகம். தூய்மை பாரத இயக்க ஊரகம் திட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தமிழ்நாட்டில் உள்ள பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து கிராம ஊராட்சிகள் திறந்தவெளியில் மலம் கழித்தலற்ற ஊராட்சிகள் என அறிவிக்கப்பட்டு பின்னர் அவை ஓடிஎஃப் பல்ஸ் என்ற நிலையான திறந்தவெளி மலம் கழித்தலற்ற நிலையை தக்கவைப்பதோடு கூடுதல் நிலையான திட அல்லது திரவ கழிவு மேலாண்மை வசதிகளை கொண்ட ஊராட்சிகள் ஓடிஎஃப் பல்ஸ் அஸ்பிரிங் என்ற நிலையை அடைந்தன. அதன் அடுத்த கட்டமாக திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை வசதிகளை கொண்ட கிராம ஊராட்சிகளில் தற்போது கிராம ஊராட்சிகள் ஓடிஎஃப் பல்ஸ் அஸ்பிரிங் நிலையிலிருந்து ஓடிஎஃப் பல்ஸ் ரிசிங் என்ற நிலையையும் ஓடிஎஃப் பல்ஸ் மாடல் வில்லேஜ் என்ற நிலையையும் அடைய பெற்ற பின்னர் அனைத்து இலக்குகளையும் எழுதிய கிராம ஊராட்சிகளை கிராம சபையில் தீர்மானம் இயற்றிய அவ்வூராட்சிகளை மேற்குறிப்பிட்டவாறு வகைப்படுத்தி அறிவிப்பு செய்திடல் வேண்டும். எனவே கிராம ஊராட்சிகளில் தூய்மை பாரத இயக்கம் ஊரகம் திட்டம் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மையில் இலக்குகள் எழுதி ஓடிஎஃப் பிளஸ் அஸ்பிரிங் நிலையை உள்ள ஊராட்சிகளின் தகுதிக்கேற்றபடி கிராம ஊராட்சிகளை ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று கிராம சபையில் தீர்மான பொருள் கீழ்கண்டவாறு சேர்க்க தெரிவிக்கப்படுகிறது. பொருள் பத்து ஆ ஓடிஎஃப் பல்ஸ் ரிசிங் வில்லேஜ் திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நிலையில் இருந்த டேஷ் ஊராட்சி திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை வசதிகளை கொண்ட டேஷ் ஊராட்சி தூய்மையில் உயரும் ஊராட்சி ஓடிஎஃப் பல்ஸ் ரிசிங் என அறிவிக்கப்படுகிறது. பொருள் பத்து ஆ O D F pulse model village. திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மையில் தன்னிறைவு பெற்ற டேஷ் கிராம ஊராட்சி பார்வைக்கு தூய்மையாக விளங்குவதால் டேஷ் முன்மாதிரி ஊராட்சி வேர்ல்டு ஃபால்ஸ் மாடல் வில்லேஜ் என அறிவிக்கப்படுகிறது. பொருள் பதினொன்று. ஜல் ஜீவன் இயக்கம். ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படும் கிராம குடிநீர் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு பத்து சதவிகிதம் சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியின் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியில் செயல்பாட்டில் இருக்கும் மற்றும் புதிதாக செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாடு மற்றும் திட்டத்தின் முழுமையான விபரத்தினை கிராம சபையில் விரிவாக எடுத்துரைத்து பயிற்சி பெற்ற கிராம மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள கள ஆய்வு கருவிகளை ஃபீல்டு டெஸ்ட் கிட் பயன்படுத்தி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிநீரின் தரத்தினை ஆய்வு செய்து உரிய பதிவேட்டில் பதிவு செய்வதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என்ற நிலைக்கு மேம்படுத்த மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து பணிகளும் கட்டாயம் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தில் விபிடிபி இடம்பெறுவதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியில் உள்ள பள்ளி, அங்கன்வாடி மையங்கள், அரசு பொது கட்டிடங்கள் அனைத்திலும் குழாய் இணைப்புகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்தல். குடிநீர் விநியோகம் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசால் அரசாணை எண் இரநூத்தி அறுபது உ வா மற்றும் உ து நாள் ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டின் படி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள மாதாந்திர கட்டணம் ரூபாய் முப்பதற்கு குறையாமல் குடிநீர் கட்டணம் செலுத்துவதை உறுதி செய்தல். அனைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளிலும் குளோரின் கலப்பான் கருவிகளை பொருத்தி குடிநீரில் குளோரின் கலப்பதை உறுதி செய்தல். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் அனைத்து வீடுகளுக்கும் நூறு சதவிகித குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்ட ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கிராம ஊராட்சி தலைவரால் சான்றிதழ் வழங்குதல். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்ட பின்னர் வீட்டின் குடும்ப தலைவரின் ஆதார் எண்ணினை பெற்று ஜல்ஜீவன் இயக்கத்தில் ஐஎம்ஐஎஸ் போர்ட்டல் பதிவேற்றம் செய்வதை உறுதி செய்தல். பொருள் பன்னெண்டு. இதர பொருட்கள். கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் ஏதேனும் பிற பொருட்கள் இருப்பின் கிராம சபையின் ஒப்புதலுக்கு கொண்டு வரப்படலாம். ஓம் பா பொன்னையா, இயக்குனர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்குனருக்காக என சொல்லி ஒரு ஒரு அதிகாரி கையொப்பமிட்டுள்ளார். அந்த தேதி பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.